நீங்க நேரா நீங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க கணக்கெடுக்க போறீங்க, மின்சார மீட்டர் குறிக்க போறீங்கல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற 7 கோடி மக்களுடைய வீடுகளுக்கும் மின்சார கணக்கெடுக்கிறதுக்கு வந்து மீட்டரை குறிக்கிறானா இல்லையா? குறிக்கிறானா இல்லையா சொல்லுங்க. அப்படி குறிக்கும் போது உங்க வீட்டுக்கு வந்து குடும்பத்தில் எத்தனை பேரு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, நீங்க எந்த சாதி, உங்க தாய்மொழி என்ன அப்படின்ற ஒரு பேராவை நிரப்புறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு வாரத்துக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற 7 கோடி மக்களுடைய வீடுகளில் மின்சார கணக்கெடுப்பு நடத்தி நீ மின் கட்டணத்தை டிஜிட்டல்ல ஏத்தி நீ ஆன்லைன்ல கட்டிக்கிறான்னு சொல்லக்கூடிய கணினி உலகம் படைத்த இந்த நாட்டில் மோடி, டிஜிட்டல் இந்தியா சொல்ற மோடி, இந்த தமிழ்ச்சாதிகளுக்கான சமூக நீதி வழங்குவதற்கு மட்டும் நான் இடஒதுக்கீட்டுக்காக நான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது, அது பெரிய ப்ராசஸ், அது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. 1951க்கு பிறகு இன்னை வரையிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல.